பாண்டிச்சேரி முத்தியால்பேட்டையில் வீடு விற்பனைக்கு உள்ளது. பத்துக்கு நாற்பத்தி ஏழு அளவு உள்ள வீடு, தெற்கு திசை பார்த்த வீடு. வீட்டிலிருந்து பார்த்தாக்கா மணிகுண்டே தெரியும். விலை முப்பத்தி எட்டு லட்சம். இரண்டு மாடி வீடு. ரெண்டு மாடியிலையுமே கொடுத்துன்னு இருக்காங்க. இதான் வீடு. பத்துக்கு நாற்பத்தி ஏழு அளவுள்ள வீடு. பவர் சப்ளை தனித்தனியாக இருக்குது. இப்போ இது கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது. சைடில் கிச்சன், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இது கிச்சன். ஷெல்ஃப்லாம் நிறையா வச்சுருக்காங்க. பூஜை ரூமும் பக்கத்தில் இருக்குது. பேக் சைடில் கொஞ்சம் பிளேஸ் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பத்துக்கு நாற்பத்தி ஏழு அளவுள்ள வீடு. முத்தியால்பேட்டை மணிகுண்டு வீட்டிலேருந்து பார்த்தாலே தெரியும். ரெண்டு மாடி வீடு. வீடு ஃபுல்லாகவே கொடுத்துன்னு இருக்காங்க. இப்போ மாடிக்கு போகிற படிக்கட்டு சைஸ் இதான். கீழ் ஃப்ளோர் ஆட்டமே மாடியிலையும் இருக்கிறதுனால வீட்டை காமிக்கலை, கொடுத்துன்னு இருக்கிறதுனால. இப்போ அதுக்கு மாடியில் இருக்கிற வீட்டை பார்க்க போகிறோம். ரெண்டாவது மாடியில் இருக்கிற வீட்டை. படிக்கட்டு கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. பத்துக்கு நாற்பத்தி ஏழு வீட்டிலேருந்து பார்த்தாக்கா நம்ம மணிகுண்டை பார்க்க முடியும். முத்தியால்பேட்டை மணிகுண்டுக்கு அருகில் வீடு விற்பனைக்கு இருக்குது. நெருக்கமான குடியிருப்புகள் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே மணிகுண்டை நம்ம பார்க்க முடியும். முத்தியால்பேட்டையில் ரெண்டு மாடி வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை முப்பத்தி எட்டு லட்சம். தெற்கு திசை பார்த்த வீடு. இரண்டு மாடி வீடு. இது மாடியில் இருக்கிற ஒரு சின்ன வீடாட்டம் கட்டியிருக்காங்க. பேக் சைடில் பிளேஸ் இருக்குது.